நம்மள ஒரு தேள் கடிச்சிடுது. ஆமா, நம்மள ஒரு தேள் கடிச்சிடுது. அப்போ நாம அந்த தேளை தேடி புடிச்சு, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் சிவனேன்னு தானே இருந்தேன், என்ன எதுக்கு கடிச்ச, இப்ப எனக்கு பயங்கரமா வலிக்குது, ஏன் என்ன இப்படி ஹர்ட் பண்ண அப்படின்னா அதுக்கிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணி நீ கடிச்சதுக்கான காரணத்தை சொல்லுன்னு முட்டாள்தனமா கேட்போமா? இல்ல எனக்கு ரொம்ப வலிக்குது, தேள் கடிச்சிடுச்சு, இந்த வலியில இருந்து நான் வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுப்போமா? ஆப்வியஸா நம்ம ட்ரீட்மெண்ட் தான் எடுப்போம். நான் இங்க தேளை பத்தி பேசல. ஒருத்தவங்க நம்மள ஹர்ட் பண்ணிட்டு போறாங்கன்னா நீங்க ஏன் என்ன பிரேக்கப் பண்ணிட்டீங்க, ஏன் என்ன விட்டுட்டு போறீங்க அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட போய் கேட்டா அந்த தேள் கொட்டும்ல, அதை தாண்டின வழியை தான் அவங்க பதிலா நமக்கு சொல்லுவாங்க. நாம செய்ய வேண்டியதை அந்த தேள் கிட்ட போய் முட்டாள்தனமா ஆர்குமெண்ட் பண்ணாம, தேள் உன் புத்தியை காட்டிட்ட, நான் இந்த வழியில இருந்து வெளியில வர்றதுக்கு என்னவோ அதை நான் பாத்துக்கிறேன், திரும்பவும் இந்த மாதிரி ஒரு வழி ஏற்படாம இருக்கிறதுக்கு எந்த தேள் கூடயும் நான் பழகாம என் மனசை நான் கட்டுப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் ஆகுறது தான். புரிஞ்சுக்கோங்க, இது தேளுக்கு இல்ல, தேலாட்டம் வார்த்தையில நம்மளை கொட்டினவங்களுக்கு.
நீ தொட்டால் இடமெல்லாம் தெரிகிறது அன்பே போ.